அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது.
அதிமுகவின் பரப்புரை கூட்டங்களில் தவெக கொடி பறக்க விடப்பட்ட நிலையில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று பழனிசாமியின் கூட்டணி கனவில் மண்ணை போட தொடங்கியிருக்கின்றனர் தவேகவினர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பரப்புரை மேற்கொண்ட போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் மரணித்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதில் தவெகவும் திமுகவும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் நிலையில் சம்பவம் நடந்த பிறகு தவேகவிற்கு ஆதரவாகவே முழங்கி வருகிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அரசு நிர்வாகத்தின் தோல்வியே கரூர் துயரத்திற்கு காரணம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வரும் நிலையில் தங்கள் மீதான ஆதரவு கருத்துக்கு தவெக தொண்டர்கள் நன்றியை கூறினர். அதே சமயம் அதிமுகவின் பரப்புரை கூட்டங்களில் வரவேற்று தவேகவினர் பேனர் வைப்பது, தவெக கொடிகள் காட்டப்படுவது உள்ளிட்ட சம்பவங்கள் விந்தையாக இருப்பதாக கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதிலும் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் பழனிசாமி பரப்புரை மேற்கொண்ட போது அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் தவெக கொடியை உயர அசைத்தனர். அப்போது அதிமுக தலைமையில் அமைவது வலுவான கூட்டணியாக இருக்கும், அங்கே பாருங்கள் பிள்ளையார் சுழி போட்டுவிட்டார்கள் என்று தவெக கொடியை காட்டி பெருமையாக பேசினார் பழனிசாமி.
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
தொடர்ந்து நேற்றைய பரப்புரையின் போதும் அதிமுக கூட்டத்தில் தவெக கொடிகள் அதிகமாக பறந்தன. இதனால் சுதாரித்துக் கொண்ட தவேகவினர் பஞ்சாயத்து பழக்க வழக்கமெல்லாம் திமுக கூட்டணியை விமர்சிக்கும் போது மட்டும்தான், அதுக்காக கூட்டணிக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது என்று பதிவிட்டு வருகின்றனர். குமாரபாளையம் பரப்புரையின் போது தவெக கொடியை ஏந்தி நின்றது அதிமுக தொண்டர்தான் என்றும் கூறும் தவேகவினர் இபிஎஸ்ஐ தவேகவினர் வரவேற்கவில்லை என்றும் பதிவுகளை போட்டு வருகின்றனர். அதிலும் இன்ஸ்டா பக்கத்தில் தவெக ஐடி விங் என்று குறிப்பிட்டிருக்கும் பக்கத்தில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று அதிமுகவினரை கிண்டலடித்து பதிவு வெளியாக இருக்கிறது. பிரம்மாண்ட கட்சி வருகிறது என்பதில் தொடங்கி தவெக கொடியை பார்த்து பிள்ளையார் சுழி போட்டுவிட்டார்கள் என்பது வரை கூட்டணிக்காக எடப்பாடி பழனிசாமி ஆசையை வெளிப்படுத்தி வருகிறார் என்று பல விமர்சனங்கள் வெளிவருகின்றன. ஆனால் எங்கள் தலைவர்தான் முதல்வர் வேட்பாளர் என்பதில் இருந்து தவேகவினர் இறங்கி வருவார்களா என்றால் வாய்ப்புகள் மிக குறைவு என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். தங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் எடப்பாடியை வரவேற்று கொடியசைக்கவில்லை என்றும் தவேகவினர் மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது.